என்டிடிவி நிருபருக்கு கிடைச்ச ஒரு அவமரியாதை தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சம்பவத்தை எந்த அரசியல் கட்சி கூட்டத்திலையும் பார்த்துக்கவே முடியாது. நம்ம திமுக மேல அதிமுக எல்லாம் ஆயிரம் விமர்சனம் இருக்குது. ஆனா எந்த கட்சி தொண்டர்களும் இந்த தவெக தற்குறிகள் நேற்று இந்த என்டிடிவி நிருபருக்கு செஞ்சது மாதிரியான ஒரு அவச்செயலை யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க. அந்த கூட்டத்தை அவரு இது டெலிகாஸ்ட் பண்ணி ஸ்ட்ரீம் கொடுத்துருக்காரு, லைவ் ஸ்ட்ரீம் கொடுத்துருக்காரு அப்டேட். அந்த கரஸ்பாண்டன்ட் கிட்ட போய், அந்த நிருபர் கிட்ட போயிட்டு துண்டை சுத்திக்கிட்டு ஆடுறான் ஒருத்தன். கூட்டமா நின்னுக்கிட்டு அவர் பின்னாடி போயிட்டு அவர் தலையில துண்டை கட்டுறது, அவர் கழுத்துல துண்டை போடுறது, அது முன்னாடி இப்படி இப்படிங்கிறது, அப்படி தலைவன் கொட்டி தலைவன் இப்படிங்கிறது. ஒரு பத்திரிகையாளர் அவருடைய வேலையை செய்யறாரு. ஒரு இந்தியாவுல புகழ்பெற்ற ஒரு நிறுவனம் என்டிடிவி, டாப் ஒரு மீடியா. அந்த மீடியால இருந்து ஒரு ஸ்ட்ரீம் கொடுக்குறாங்களே, நம்ம இப்படி போய் ஆடுறோமே, இது நம்ம கட்சிக்கு அவ போயிடலாம், இந்தியா முழுக்க டெலிகாஸ்ட் ஆகுது, இதை விஜய் பார்த்தா இது விஜய் அசிங்கம் இல்லையா, கட்சிக்கு அசிங்கம் இல்லையா, கட்சியை பத்தி என்ன நினைப்பாங்க இப்படிங்கிற கொஞ்சமாச்சும் குறைந்தபட்ச ஒரு அடிப்படை அறிவு இந்த தற்கொலை கும்பலுக்கு இருக்கா? ரசிக மனநிலையில இருந்து இவனுக்கு வெளியே வரவே இல்லை இது வரைக்கும். ஏன்னா இவனுக்கு போதிய அரசியல் கற்பிக்கப்படல, அடிப்படையே தெரியல அரசியலுக்கு இந்த தற்கொலை கும்பல்னால. அப்ப ஒட்டுமொத்தமாக இந்த கும்பல் சேர்ந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் துண்டை போடுறது, கழுத்துல இது பண்றது, அது பண்றது. அவர் அசிங்கப்பட்டார் நேற்றைக்கு. இந்த மாதிரியான ஒரு அசிங்கத்தை எந்த கூட்டத்திலையும் அவர் சந்திச்சிருக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு தற்கொலை கும்பலை வச்சுக்கிட்டு நீங்க மாற்றத்தை கொடுக்க போறாங்களா? தமிழ்நாட்டு அரசியலுடைய சாபக்கேடு இந்த தற்கொலை கும்பல். எந்த ஒரு புரிதலும் இல்லாம, எந்த ஒரு அரசியல் தெளிவும் இல்லாம, ஒரு அடிப்படை சுய ஒழுக்கம் இல்லாம இவ்வளவு அசிங்கம் தமிழ்நாட்டுக்கே கேவலம். இதை பார்க்கறவன் என்ன நினைப்பான்? வெளிமாநிலத்திலிருந்து, ஒரு வெளிநாட்டுல இருந்து, ஒரு நேஷனல் லெவல், இன்டர்நேஷனல் லெவல்ல போகக்கூடியது என்டிடிவி பார்க்கும்போது தமிழ்நாட்டு மக்களையும் தமிழர்களையும் என்னடா நினைப்பான்? லூசு பையில, கிறுக்கு பையில நினைக்க மாட்டானா? அப்ப இவனால இந்த தற்கொலை கும்பல், இந்த தவெக தற்கொலைகளால ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் தமிழனுக்கும் இழிவு, கேடு, அசிங்கம். காலையிலே வந்துருவானுங்க போல கிசாவை போட்டுட்டு. அவனை பார்த்தா டோட்டலி அப்நார்மல். அவ்வளவு மோசமாக ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு ஒரு அரசியல் கட்சி கூட்டம் மாதிரியா இருக்குது. ஒரு அரசியல் கட்சியினுடைய தொண்டர்களா இவங்க, நீங்க தொண்டன்னு சொல்றாங்க பாருங்க, அவனுக்கு சொல்லணும், இவங்கெல்லாம் ரசிகனுங்க, விஜய் நடிகை, நடிகனுக்கான ரசிகனுங்க இவனுக்கு. அவ்வளவுதான் இவனுடைய ஒருத்து.